பாடம் கற்றுக்கொள்ள உதவும் புத்தகங்கள். அடுத்த டைமென்ஷன்றது பேச்சாளர். சமூக சிந்தனையுடன் அவர் பேசிய பல பேச்சுகள், நகைச்சுவையுடன் சேர்ந்து அர்த்தத்துடன் கருத்துக்களுடன் பேசிய பல பேச்சுகள், குறிப்பாக பாரதி உலாவில். அவரும் பாரதியின் ஒரு பக்தர், பித்தர். பாரதி உலாவில் தன்னை இணைத்துக் கொண்டு அவருடைய வயது, உடல்நிலை இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பல கூட்டங்களுக்கு வந்து பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பாரதி உலா நிகழ்ச்சி எங்க நடந்தாலும் அன்றைக்கே போன் செய்து சிறப்பாக நடந்ததா, இன்னைக்கு பேசின பேச்சாளர் என்ன பேசினாரு, அந்த ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு உதயம்ராமுக்கு பேசுவார். ஃபாலோ அப் இந்த விழாவை பற்றியும் கூட அவர் பார்த்து கொண்டுதான் இருப்பார். என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டுதான் இருப்பார். ஒரு மனிதர் மறைந்த பிறகு அவரை பற்றி வெளிவருகிற தகவல்களை இதை போன்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிகளில் பகிர்ந்து கொள்வது அப்படின்றது என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைச்சிருக்கும். அந்த கலெக்ஷன்ஸ் அப்படின்றது அவர் மேல் ஒரு மரியாதை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அந்த அனுபவங்களின் மூலம் நம்மை நாம் செதுக்கிக் கொள்வதற்கும் உதவும் ஒரு விஷயம். ஒரு சில சம்பவங்கள் மட்டும் சொல்றேன். எனக்கும் அவருக்குமான தொடர்புன்றது உரத்த சிந்தனைக்கு அப்புறம்தான், ரொம்ப சமீப ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா தான். ஆனாலும் அந்த ஒரு பிரியத்தோட பாசத்தோட எப்ப போன் பண்ணாலும் நான் பேசினாலும் அவர் பேசினாலும் குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் பேசுவோம். பலதரப்பட்ட அவர்கிட்ட எந்த டாபிக் வேணுமாலும் பேசலாம். அவர் ஒரு இலக்கிய ரசிகர், நல்ல ஒரு வாசகரும் கூட. கரிச்சான் குஞ்சுடைய படைப்புகளை படிப்பவர். நிறைய பேருக்கு கரிச்சான் குஞ்சுன்னு ஒரு ரைட்டர் இருந்தாரு அப்படின்றதே தெரியாது. அவரோட படைப்பை வந்து ஒரு நாடகம் செய்யணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சவர். அப்படின்னா அவருடைய இலக்கிய தேடலை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவர் தன் வாழ்க்கையில் அவர் வருத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அவர் திரைப்படம் தயாரிச்ச ஒரு விஷயம்தான். அதுல கூட ஒரு வருத்தம்லாம் இல்லை, ரொம்ப அனுபவம் கற்றுக்கொண்டேன் அப்படின்றதுதான். ஆறு கோடி ரூபாய் அந்த தயாரிப்பின் மூலமாக அவர் இழந்திருக்கிறார். ஆனா அவரை சந்திக்கிற ஒரு நண்பர் கேட்கிறார், என்ன சார் உங்களுக்கு ஏன் நீங்க தான் நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, உங்க பையனை ப்ரமோட் பண்ணணுன்றதுக்காக இப்படி ஒரு படம் எடுத்து இவ்வளவு நஷ்டமாயிடுச்சே அப்படின்னு வருத்தத்துடன் அக்கறையுடன் நண்பர் ஒருத்தர் கேட்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றார், நீங்க உங்க பொண்ணுக்கு ஏதாவது ப்ரெசன்ட் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவோம். சமீபத்துல என்ன பண்ணீங்க அப்படின்னு. என் பொண்ணுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டர் கேட்டா ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தேன். ஸ்கூட்டர் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்குமா? ஆமா. என் பையன் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டான். அதை மற்றவங்க மூலமா சில முயற்சிகள் சரியா வரல. பார்த்தேன், நான் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா கணக்கு பண்ணிக்கங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? நான் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நீங்களும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்ததை போல நான் சம்பாதிக்கிறேன், அதை என் பையன் விரும்புறான், அதுக்கு அவனுக்கு பரிசாக கொடுத்ததுதான் இது அப்படின்னு அதை ஒரு பாசிட்டிவா நினைக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டேன் அப்படின்றது அவர் சொல்லுவார். அவர்கிட்ட கடைசியா நான் பேசுனது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரே தான் ஃபோன் பண்ணி பேசினாரு. போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை நான் பாராட்டி விமர்சனமாக என்னுடைய ஃபேஸ்புக்ல போட்டிருந்தேன். அந்த படத்துல அவரோட பையன் நடிச்சிருக்கிறாருன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அவருடைய பையனோட முகம் எனக்கு யாருன்றது எனக்கு அறிமுகம் இல்லை. அவர் ஃபோன் பண்ணி இந்த படத்துல ஓப்பனிங் சீன்ல எல்லா குடும்பத்தை பற்றியும் அறிமுகப்படுத்துகிற ஒரு நபர் வர்றார் இல்லையா, அவர் தான் என் பையன் அப்படின்னு அந்த பையனை பற்றிய அந்த பா பாராட்டி நீங்க அந்த படத்தை சொல்லியிருந்தீங்க, அதை என் பையன்கிட்ட காமிச்சேன். அதோட கூட என்ன சொன்னேன், நீ வந்து இந்த படத்துல சிறப்பா பெரிய ரோல்ஸ் பண்ணியிருந்தா உன்னை மென்ஷன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை பற்றிய ஒரு அக்கறையும் அக்கறையும்.